தாஜுதீன் விவகாரம் தொடர்பில் வாய் திறந்த பெக்கோ சமன், கஜ்ஜா படுகொலையின் பின்னணி என்ன? பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் வழங்கும் அதிர்ச்சி தகவல்கள், இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வசீம் தாஜுதீன் இலங்கையில் முக்கியமான ஒரு ரக்பி விளையாட்டு வீரர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி அவர் மரணமடைகின்றார். நாராயண்பேட்டை சாலிகா மைதானத்துக்கு அருகில் அவருடைய வாகனம் மதில் மீது மோதி விபத்துக்குள்ளாகிறது. அதாவது அவர் வாகனத்தை செலுத்தும் போது அதிக மதுபோதையில் இருந்ததாகவும் அதனால் அந்த வாகனம் மதில் மீது மோதி தீப்பற்றி எரிந்து அவர் மரணமடைந்ததாக சொல்லப்பட்டது. இவை அனைத்தும் விசாரணைகளின் பின்னர் வெளியிடப்பட்ட தகவல். ஆனால் தாஜுதீன் சாதாரணமாக விபத்தில் மரணமடையவில்லை, அவர் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்று அவருடைய குடும்பத்தார் தொடர்ச்சியாக கூறி வந்தார்கள். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பின்னர் அந்த விவகாரம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியில் இவருடைய விவகாரம் மீண்டும் தூசி தட்டப்பட்டது. அதாவது தாஜுதீனுடைய சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன, ரசாயன பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன, மீண்டும் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக அவர் சாதாரணமாக விபத்தில் மரணமடையவில்லை, அவர் கடுமையாக சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக விசாரணைகளின் மூலம் தெரிய வந்தது. ஆனால் அதற்கு பின்னர் அந்த விவகாரம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. இப்படியான நிலையில்தான் மீண்டும் இந்த வசீம் தாஜுதீன் விவகாரம் தூசி தட்டப்பட்டிருக்கிறது, பேசு பொருளாகவும் மாறியிருக்கிறது. அண்மையில் இந்தோனேசியாவில் வைத்து கேல்பத்ர பத்மே உள்ளிட்ட முக்கியமான ஐந்து பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பல்வேறு தகவல்கள் வெளிவந்தன. பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இப்படியான நிலையில் பெக்கோ சமன் மற்றும் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். கஜ்ஜா என்ற பாதாள குழு உறுப்பினருக்கும் தாஜுதீனுடைய படுகொலைக்கும் தொடர்பு இருப்பதாக பெக்கோ சமன் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று கஜ்ஜாவினுடைய மனைவி தானாக முன்வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்தபோது தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்த ஒரு சிசிடிவி காணொளி அவருக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொளி தொடர்பான புகைப்படம் கூட அந்த காலப்பகுதியில் வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது வசீம் தாஜுதீன் வாகனத்தில் பயணித்த போது அவருடைய வாகனத்தை பின்தொடர்ந்து ஒரு வாகனம் வந்திருக்கிறது. அந்த வாகனத்தில் இடைநடுவில் ஒருவர் ஏறியிருக்கின்றார். அவர் யார் என அடையாளம் காண முடியாமல் இருந்தது. அவர் யார் என்பதை உறுதிப்படுத்துமாறு அந்த காணொளியை கஜ்ஜாவின் மனைவியிடம் விசாரணை அதிகாரிகள் காண்பித்திருக்கின்றார்கள். அதற்கு பிரதான காரணம் பெக்கோ சமன் கஜ்ஜாவுக்கும் இந்த தாஜுதீன் கொலை விவகாரத்துக்கும் தொடர்பு இருப்பதாக கூறியதால் அவருடைய மனைவியிடம் இதை உறுதிப்படுத்துமாறு கோரியிருக்கின்றார்கள். அந்த காணொலியை பார்த்த கஜ்ஜாவினுடைய மனைவி அவருடைய அங்க அடையாளங்கள், அசைவுகள் போன்றவற்றை பார்த்து அது தன்னுடைய கணவர்தான் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். எனவே கஜ்ஜாவுக்கு தாஜுதீன் கொலையோடு தொடர்பு இருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ස්වාමි පුරුෂයා බවට හඳුනාගත්තේ විශේෂයෙන්ම අංග ලක්ෂණ වලින්. මොකද මේ සී සී ටී වී දර්ශන පැහැදිලි, ඉතා පැහැදිලිව නෙමෙයි. එහි යම්කිසි කොටසක් පමණයි තියෙන්නේ පැහැදිලිව පේන්න. නමුත් ඔහුගේ ඒ එතන හිටපු ඒ, ඒ පසුපස ගිය වාහනේ නගපු පුද්ගලයාගේ අංග ලක්ෂණ වලින් අඳුරගෙන තියෙනවා මේ මගෙත් සමග අවුරුදු දාහතක් එකට ජීවත් වූ මගේ ස්වාමි පුරුෂයා බවට අඳුරගෙන තියෙනවා. අරුණ ශාන්තන කජ්ජාගේ බිරිඳගේ මේ ප්‍රකාශය හමුවේ අපිට මෙම තාජුදීන්ගේ මහතාගේ මරණය සම්බන්ධව අපිට තවදුරටත් ඉදිරි විමර්ශන මේ කටයුතු වලට යාමට අවස්ථාව උදා වෙලා තියෙනවා.
මේ රාජපක්ෂලා කේන්ද්‍ර කරගෙන නොයෙක් අභූත චෝදනා ගොඩනැගුවා. අපි, අපි ගැන ගිය දෙදහස් පහළොව ඉඳන් පරීක්ෂණ කටයුතු කෙරුවා. ඉතින් මම දැක්කා ඊයේ දිනේදී පොලිසිය මාධ්‍ය ප්‍රකාශකවරයා ඇවිල්ලා යම් මාධ්‍යට කරුණු දක්වනවා. ඉතින් මම හිතන්නේ පොලිසිය මාධ්‍ය ප්‍රකාශකවරයා කරුණු දැක්විය යුත්තේ මාධ්‍යට නෙවෙයි, අධිකරණයට.
அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தது. அதே போன்று அரசியல்வாதிகளினுடைய பெயர்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் சொல்லப்பட்டது. அப்படியான நிலையில்தான் முக்கியமான ஒருவர் கைது செய்யப்பட்டார், சம்பத் மனம்பேரி. அவரும் ஒரு அரசியல்வாதியே. மித்தனிய பகுதியில் அவர் அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்த ஒரு பிரதேச சபை உறுப்பினர். இப்படியான நிலையில்தான் தாஜுதீன் கொலை விவகாரம் தொடர்பில் பெக்கோ சமன் தகவல் வழங்கியிருக்கின்றார். உண்மையில் கஜ்ஜா எதற்காக கொல்லப்பட்டார்? பாதாள குழுக்களுக்கு இடையிலான முரண்பாடு மாத்திரமா கஜ்ஜாவினுடைய கொலைக்கு காரணம் என்று சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. எனவே கஜ்ஜா தாஜுதீன் கொலையோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அவரை கொலை செய்வதற்கு ஏதாவது காரணங்கள் இருந்திருக்கக்கூடும். தாஜுதீன் கொலையோடு கஜ்ஜாவுக்கு தொடர்பு இருந்தால் அந்த கொலையின் முக்கிய சூத்திரதாரியுடைய தகவல் கஜ்ஜா மூலமாக வெளிவந்து விடுமோ என்ற அச்சத்தால் கூட கஜ்ஜா படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம். எப்படியோ தற்போது பல முக்கியமான பாதாள குழு உறுப்பினர்கள் சிறையில் இருக்கின்றார்கள். தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் மூலமாக மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல பாதாள குழு உறுப்பினர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருப்பது அம்பலமாகி இருக்கின்றது. ஆனால் அந்த அரசியல்வாதிகள் யார் யார் என்பது மாத்திரமே இன்னும் வெளியிடப்படாமல் இருக்கின்றது. கேல்பத்திர பத்மேவோடு அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டது. அதே போன்று பெக்கோ சமன் உள்ளிட்ட சகலரோடும் ஏதோ ஒரு வகையில் அரசியல் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்ட பலரும் கூட அரசியல்வாதிகளுக்கும் தமக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக தெரிவித்திருந்தார். கணேமுல்ல சஞ்சீவ கைது செய்யப்பட்ட போது எண்பது அரசியல்வாதிகளுக்கும் தனக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டாவுக்கும் பல அரசியல்வாதிக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இருபது அரசியல்வாதிகள் தன்னிடம் லஞ்சம் கோரியதாக கூட அவர் தெரிவித்திருந்தார். அது தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு தகவல் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அதற்கு வாய்ப்பு பெற்றுத் தருமாறும் கோரி அவருடைய தந்தை கூட அண்மையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு மூன்று பக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை கூட அனுப்பி வைத்திருந்தார். எனவே பாதாள உலகக்குழு உறுப்பினர் கஜ்ஜாவின் படுகொலையின் பின்னணியில் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்களா என்ற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் நிச்சயமாக எழக்கூடும். பார்க்கலாம், விரைவில் அது தொடர்பான தகவல்களை விசாரணை அதிகாரிகள் கண்டறிய வேண்டும். இந்த கொலையோடு தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இது போன்ற மேலும் பல தகவல்களோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Virakesari, with great achievements moving towards one hundred years. For ninety-five years and beyond, the daily and weekly Virakesari newspapers have been the trusted, enduring voice of the Tamil people. Now we bring you news and entertainment on virakesari dot L K and across all social media, reaching every audience. Stay with Virakesari for truth, legacy, and future.
Virakesari சாதனைகளுடன் நூற்றாண்டை நோக்கிய பயணம். ஒவ்வொரு வாசகரின் உணர்ச்சியாய், மொழி உணர்வின் பெருமையாய், பாரம்பரிய தொடர்பாடல் திறனாய், நவீன போக்கை தாங்கும் அடையாளமாய் எம்மை உயர்த்தி வைக்கும் வாசகர்கள், விளம்பரதாரர்கள், பத்திரிகை முகவர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் சகலருக்கும் நிறைவான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.